Welcome to சிகரம் தொடுவோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போட்டித் தேர்வுகளுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் நம்ம வந்து TNPSC previous year questions எல்லாமே வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அதுலேயும் நம்ம டாபிக் வைஸாக வந்து பார்க்குறதுனால physics பொது அறிவியல் விதிகள் அப்படின்ற அந்த டாப்பிக்லேருந்து TNPSC 2019லேருந்து 2023 வரைக்கும் எத்தனை கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து தொகுத்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கான இதுக்கான PDF உங்களுக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை ஒன் டைம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணது மூலமாக நம்ம போடக்கூடிய வீடியோக்கான PDF எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் வினா, கெப்லரின் பரப்பு விதியானது டேஸ் அழிவின்மை விதியின்படி அமைகிறது. கெப்லரின் பரப்பு விதியானது டேஷ் அழிவின்மை விதியின்படி அமைகிறது. இதற்கான விடை பாருங்க. ஆப்ஷன் பி கோண உந்தம். சரிங்களா? அதாவது கெப்லரினுடைய பரப்பு விதியானது கோண உந்தம் அழிவின்மை விதியின்படி அமைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது நியூட்டனின் முதல் விதியோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. கீழ்கண்டவற்றுள் எது வந்து நியூட்டனுடைய முதல் விதியோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல வந்து ஆற்றல்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பியில் வந்து செய்யப்பட்ட வேலைன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியில் வந்து உந்தம் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டியில் வந்து நிலைமம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய நிலைமம். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் எது நியூட்டனின் முதல் விதியோடு தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய நிலைமம். அடுத்த கொஸ்டின், சூறைக்காற்றில் கூரை தூக்கி எறியப்படுதல் கீழ்கண்ட எவற்றின் பயன்பாடு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சூறைக்காற்றில் கூரை தூக்கி எறியப்படுதல் கீழ்கண்ட எவற்றினுடைய பயன்பாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய பெர்னோலிஸ் தேற்றம். ஓகேங்களா? பெர்னோலிஸ் தேற்றம் தான் வந்து இதுக்கு வந்து ஆன்சர். அடுத்து, கீழ்கண்டவற்றுள் எது சரியான கூற்றாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது சரியான கூற்றாகும்? நியூட்டனினுடைய ஈர்ப்பு விதியானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது சரியான கூற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நியூட்டனின் ஈர்ப்பு விதிக்கு. ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் பியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பூமிக்கும் நிலவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானுக்கும் அணுக்கருவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை வந்து குறிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏ மற்றும் பி இரண்டும் வந்து சரியானது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சரும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய ஏ மற்றும் பி ரெண்டுமே சரியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நியூட்டனின் ஈர்ப்பு விதியானது என்ன சொல்லுதுன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது மற்றும் பூமிக்கும் நிலவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது அப்படின்ற இரண்டுமே சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த வினா, வாகனங்கள் பழுது பார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது வாகனங்கள் பழுது பார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய பாஸ்கல் விதியின்படி தான் இதை வந்து செய்கிறாங்க. சரிங்களா? ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய பாஸ்கல் விதி. அடுத்த வினா, மீட்சி எல்லைக்குள் ஒரு பொருளில் ஏற்படும் தகைவு அதன் திரிபுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். மீட்சி எல்லைக்குள் ஒரு பொருளின் ஏற்படும் தகைவு அதன் திரிபுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். இந்த விதியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய ஹக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மீட்சி எல்லைக்குள் ஒரு பொருளில் ஏற்படும் தகைவு அதன் திரிபுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். இந்த விதியை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய ஹுக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வினா, நியூட்டனின் ஈர்ப்பு விதி. நியூட்டனின் ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய F is equal to G M1 M2 divided by R squared அப்படின்னு சொல்கிறது தான் அதுக்கு வந்து ஆன்சர். அடுத்த வினா, ஹூக் விதியின்படி மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஹூக் விதியின்படி எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய தகைவு நேர்விகிதம் திரிபு, தகைவு is equal to E into திரிபு, E is equal to திரிபு டிவைடட் பை தகைவு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் சரியானது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ மற்றும் ஆப்ஷன் பி. சரிங்களா? ரெண்டுமே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வினா, மோட்டார் வாகனங்களில் அதிர்வு தாங்கிகள் பொருத்தப்படுவது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மோட்டார் வாகனங்களில் அதிர்வு தாங்கிகள் பொருத்தப்படுவது கீழ்கண்ட எதனுடன் வந்து தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நியூட்டனின் இயற்பியல் விதி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பியில் வந்து நியூட்டனின் முதல் விதின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியில் வந்து நியூட்டனுடைய மூன்றாம் விதின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டியில் வந்து கணத்தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய கணத்தாக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.